அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். International Day Against Drug Abuse and Illicit Trafficking, இது ஒரு ரொம்ப முக்கியமான நாள். இந்த முக்கியமான நாளில் ஸ்டூடெண்ட்ஸை ஆர்கனைஸ் பண்ணி, school students and college ஸ்டூடெண்ட்ஸை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு அவேர்னஸ் இனிஷியேட்டிவ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிற, இங்கே ப்ரெசண்ட்டாக இருக்கிற, எனக்கு welcome address இந்த ஈவெண்ட்டுக்கு அளிச்சிருக்கிற Vice Chancellor Saint Joseph University sir அவர்களுக்கும், the District Registrar of Director Registrar of Saint Joseph University அவர்களுக்கும், corresponder correspondent Sister Sandhya Saint Joseph University அவர்களுக்கும், மான்ஃபோர்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுடைய பிரின்சிபல் அவர்களுக்கும், various colleges and schools in and around திண்டிவனத்திலேருந்து வந்திருக்கிற டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவர்களுக்கும், இந்த இனிஷியேட்டிவ்க்கு பார்ட்னர் பண்ணியிருக்கிற ஐமெட் Hospitals, Rotary and Lions Club அவர்களுக்கும், press friends, other government officials எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். ஆஸ் அ கவர்மெண்ட் சர்வெண்ட் நாங்கள் நிறைய ஈவெண்ட்ஸுக்கு போயிட்டு இருப்போம். இன்றைக்கி அது மாதிரி பார்க்கணுன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான நாள். ஏன்னா ஒவ்வொரு ஈவெண்ட்டில் ஏதாச்சும் ஒரு சிம்பாலிக் விஷயங்கள் இருக்கும். இந்த ஒரு நாளில் நம்மளுக்கு இப்போது நம்ம கன்சிடர் பண்ணுற மெனஸ், நம்மளுடைய யங் பிளட்ஸுக்கு இருக்கிற ஒரு ப்ராப்ளம், அவங்கள அப்ரோச் பண்ணுற ஒரு ப்ராப்ளம். ஸோ இதை பற்றி ஒரு அவேர்னஸ் இனிஷியேட்டிவ் எடுக்கணும்னு தோணி இவ்வளோ ஒரு நல்ல ஈவெண்ட்டை இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை மொபிலைஸ் பண்ணி இதோட இம்பார்ட்டன்ஸை கருதி ஒரு காலேஜ் ஒரு ஸ்கூலில் apart from text book education மட்டும் இல்லாமல் லைஃப் ஸ்கில் அண்ட் அவங்களோட லைஃப்பையும் நம்மளோட பொறுப்பாக கருதி இந்த ஈவெண்ட்டை சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறதுக்காக முதல்கண் என்னுடைய செயின்ட் ஜோசப் யூனிவர்சிட்டியோட ஸ்டாஃப்ஸ் அவர்களுக்கும் மான்ஃபோர்ட் ஸ்கூலோடைய ஸ்டாஃப்ஸுக்கும் என்னுடைய விஷஸை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ரெகுலர் டியூட்டிஸே நிறையா இருக்குது. ஸோ அந்த டியூட்டிஸில் இது நம்மளுடைய நம்மளோட ஸ்டூடெண்ட்டோட ஃப்யூச்சர் எதிர்காலமும் என்னோட பொறுப்பு அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறிய விஷயம் இல்லை. I think all of you students are blessed to get beautiful teachers and mentors. ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி கிளாஸ் மட்டும் எடுக்கணும்னா, I think பின்னாடி ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருந்தாங்க. I think B A ஹிஸ்ட்ரியும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் ஒரு ஓபியம் வார்னு ஒன்று நடந்தது, யாருக்கா தெரியுமா?
பிரிட்டிஷ் இருந்தாங்க இல்லையா நம்ம கண்ட்ரியில், அப்போது வந்து ஒரு வார் நடந்தது. அது பேர் வந்து ஓபிஎம் வார். பிரிட்டிஷ் எதுக்கு வந்தாங்க நம்ம நாட்டுக்கு? ட்ரேடிங் பண்ண வந்தாங்க. ட்ரேடிங்னா என்ன? பொருள் எதாவது கொடுத்து பொருள் எதாவது வாங்கணும் அப்படின்னு வந்தாங்க. ஸோ நம்ம நாட்டில் வந்த மாதிரி சைனாக்காரங்களோட அவங்க ட்ரேடிங் ஆரம்பித்தாங்க. சைனாலேருந்து வாங்க வேண்டிய விஷயங்கள் அவங்களுக்கு நிறைய இருந்தது. சைனாலேருந்து டீ ரொம்ப ஸ்பெஷல்லு, பிரிட்டிஷ்காரங்க நிறைய பேர் டீ குடிப்பாங்க. சில்க் பட்டு ரொம்ப ஃபேமஸ் சைனாவில். பார்சலின், நம்ம இப்போது டீ வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் வைக்கிறோம் இல்லையா, ஸ்வீட்ஸ் கொடுக்குறோம், ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அந்த பார்சலின் வந்து அந்த டைமில் அங்கே தான் மேனுஃபேக்சரிங் ஜாஸ்தி. ஸோ இப்படி ட்ரேடிங் நடக்கும்போது பிரிட்டிஷ் ஆள்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் அவங்கள்ட்ட இருந்து வாங்குறாங்களே தவிர சைனாலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. சைனா வந்து பிரிட்டிஷ் கிட்ட தான் எதுவும் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் பிரிட்டிஷ் பப்ளிக் வந்து எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு ஒரு டாக்டிக்ஸ் அப்போ இருந்த ஒரு மிலிட்ரி ஜெனரல் பண்ணார். அப்போது ஓபிஎம்ன்றது இன்றைக்கும் அந்த ட்ரக் இருக்குது, it's a narcotic. நீங்கள் இன்றைக்கி நம்ம எல்லாம் பேசுகிற இந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் அது. அதை வந்து ஸ்மக்லிங் பண்ண ஆரம்பித்தாங்க சைனாக்குள்ளே. ஸ்மக்லிங் பண்ண ஆரம்பித்து மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து அதுக்கு அடிக்ட் ஆனாங்க இன் அபவுட் ஷார்ட் டைம், ஒரு டென் இயர்ஸில். ஸோ எயிட்டீன் தேர்ட்டி நைனில் சைனாவோட கிங் என்ன பண்ணாருன்னா, அது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. அந்த கண்டெய்னர் ஷிப்ஸ்லாம் வரதெல்லாம் வந்து போய் டெமாலிஷ் பண்ண ஆரம்பித்தாங்க. இது டெமாலிஷ் பண்ணோன்னே எங்களோட ஷிப்பை டெமாலிஷ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் டிக்ளேர்ட் வார். நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் ஒரு one fifty two hundred years வந்து பிரிட்டிஷ் கிட்ட இருந்ததோ, அதே மாதிரி தான் அவங்க எயிட்டீன் தேர்ட்டி நைன்லேருந்து எயிட்டீன் சிக்ஸ்டி வரைக்கும் ரெண்டு வார் வேஜ் பண்ணி அந்த போர் தொடுத்து சைனா அதில் தோற்று போய், நீங்கள் இன்றைக்கி ஹாங்காங்குன்ற ஐலாண்டு பற்றி பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த ஹாங்காங் அந்த போர் தோத்ததுக்காக சைனாக்காரர்கள் அவங்களுக்கு பிரிட்டிஷ்க்கு கொடுத்த இழப்பீடு. அப்படி தான் அந்த ஹாங்காங்கே நம்மளுக்கு இங்கிலாந்து கண்ட்ரோலுக்கும் இன்றைக்கி இருக்கிற டெவலப்மெண்ட் தனி ஐலாண்டாக வந்திருக்கிறதுக்கும் அதான் ஹிஸ்ட்ரியே. ஒரு ஓபியம், ஒரு ட்ரக்கு, ஒரு போதைப் பொருள் அப்படின்றது வந்து என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்துன்றது பரவலாக இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய மெசேஜஸ், மூவிஸ் வருது, டெலிவிஷன்ஸில் பார்க்குறீங்க. பட் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறது இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். ஒரு பெரிய கண்ட்ரியே ஒரு வாரை லூஸ் பண்ணி ஒரு அடிமையாகிற நிலைமைக்கு வருதுன்னா, ஒரு இண்டிவிஜுவல், ஒரு சொசைட்டிலாம் கண்ட்ரியோட ரொம்பவே சின்ன ஆட்கள். So this magnifies the extent of what, how much damage drug abuse can create to nation. நம்மளுடைய நேஷனோட முன்னாடி நம்மளுடைய வைஸ் சான்சலர் சொன்ன மாதிரி எங்களுடைய இளைஞர்கள் தான் எங்களுடைய முதலீடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் சொல்கிற மாதிரி நீங்களாக தான் இந்த ஃபியூச்சர் ஆஃப் the country. இந்த இளைஞர்களை வந்து நம்ம கரெக்டான ப்ரொஜெக்டரியில் கொண்டு போகலைன்னா என்ன நடக்குன்றதுக்கு அந்த ஒரு வாரே உதாரணம். ரெண்டாவது, இப்போ நிறைய பேர் மூவிஸ்லாம் பார்க்குறீங்க இல்லையா, அயன்மேன்லாம் யாரை பார்க்கறது உண்டா? அயன்மேன், அவெஞ்சர்ஸ்லாம் சொல்லிட்டு. எஸ்ஸா? அந்த ஹீரோ பேர் தெரியுமா?
ஆ டோனி ஸ்டார்க் வந்து கேரக்டர் பேர். இல்லை, இந்த உதாரணம்லாம் எதுக்கு கொடுக்குறேன்னா, பசங்களுக்கு நாங்கள் லெக்சர் பண்ணுறோம், அது அவங்கள பூமர்னு சொல்லிடுவீங்க இல்லையா? ஸோ அந்த மீம்ஸில் வந்துடுவோம். அதுக்காக பசங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை நம்ம சொல்கிறோம். ராபர்ட் டவுனி ஜூனியர்ன்றது அந்த திரைப்பட நடிகரோட பேர். அந்த நடிகர் வந்து பத்து வருடம் இந்த போதை பொருட்கள் அந்த பழக்கத்துக்கு ஆளாகி அதுக்காக சிறைவாசம் போயிட்டு, அதற்கப்புறம் அதுக்கான ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் போயிட்டு அதுக்கெல்லாம் கன்விக்ட் ஆகிட்டு முழுதாக அந்த பழக்கத்தை விட்டதுக்கப்புறம் தான் அவருக்கு இந்த படத்தோட வாய்ப்பே கிடைச்சிது. அங்கே இருக்கிற ஒரு ஆக்டருக்கு திண்டிவனத்தில் இருக்கிற நம்ம மாணவ மாணவிகளுக்கு தெரியுதுன்னா அந்த போதை பழக்கத்தை விட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வாழ்க்கையில வெற்றியே வந்தது. ஸோ அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு. போதை பொருட்கள் கூடவே இருந்ததுன்னா நம்ம எங்கேயுமே சக்ஸஸை நோக்கி போகவே முடியாது. அதை விட்டு நம்ம தள்ளி விட்டாதான் நம்மளுக்கு சக்ஸஸ்ன்ற படியே வரும். இந்த ரெண்டு இன்சிடென்ட் உங்களுக்கு வந்து மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம முன்னாடி பார்க்கும் பொழுது welcome letter சொல்லும் போது ஒவ்வொரு காலேஜில் யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்றதுக்காக நம்ம வைஸ் சான்சலர் வாசிச்சாரு. எல்லாருக்கும் சமமாக கரகோஷம் வரல இல்லையா? இங்கே ஏதோ ஒரு பாலிடெக்னிக் ஏதோ நர்சிங் ஏதோ சொன்னாங்க, இவங்க போட்டோன்னே இவங்க ஒரு சவுண்டு, பின்னாடி கோவிந்தசாமி ஆர்ட்ஸ் காலேஜ் சொன்னாங்க, அதுக்கு ஒரு சவுண்டு. நீங்கள் ஸ்கூல் தான். ஸோ ஒவ்வொரு ஸ்கூல் பேர் சொல்லும் போது எந்த அளவுக்கு உங்களுக்கு அதில் பெருமை இருக்கோ, எங்கள் ஸ்கூல் பேரை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உங்களுக்குள்ள ஒரு பெருமை, ஒரு ஐடென்டிட்டி உருவாகுதோ, அதே மாதிரி ஆல் ஆஃப் you students, நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஸ்கூல், உங்களுடைய ஸ்கூல்மேட்ஸ், ஜூனியர்ஸ், சீனியர்ஸ் யாரும் இந்த போதை பழக்கத்துக்கு ஆளாகலை அப்படின்றதையும் நீங்கள் பெருமை கொள்ளணும். அதுதான் உண்மையான நம்மளுக்கு இருக்கிற ஒரு பெருமை, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம பண்ணுற ஒரு சர்வீஸ். ஸோ அதை எப்போவுமே நீங்கள் மறந்துடாதீங்க. போதை பழக்கம், அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லும் போது குழந்தைங்களுக்கு இது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன் நம்ம இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப இதை தோ இது இந்த ப்ராப்ளம் வந்து பல்வேறு கட்டங்களில் இருந்தாலும் ஏன் ஒரு ஈவெண்ட்னா நாங்கள் ஸ்கூல் குழந்தைங்களையும் காலேஜ் பசங்களையும் போய் நாடுறோம் அப்படின்னா, இந்த sixteen to twenty five years தான் மோஸ்ட் வல்னரபிள் இந்த பழக்கத்திற்கு. அது வல்னரபிளுக்கு எதுவும் நம்ம நம்மளுடைய நே நேச்சுரலாக அது எதுவும் ப்ராப்ளம் இல்லை. இந்த வயசுல தான் நீங்கள் ரொம்ப எனர்ஜியாக இருப்பீங்க. ஒரு வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு நீங்களாம் எங்களோட ஏஜ், அதுக்கப்புறம் எங்களோட ஏஜ் தாண்டினதுக்கு அப்புறம் அப்புறம் கூட இப்போ நீங்கள் எனர்ஜியாக நடக்கிறது, எனர்ஜியாக யோசிக்கிறது, ஒரு டே வந்து ஒரு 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 வேளை நீங்கள் சாப்பிடலனா கூட எவ்வளோ எனர்ஜியாக நீங்கள் பேசுவீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எவ்வளோ பழகுவீங்கன்றது ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸில் அப்படியே அது டவுன் ஆக ஆரம்பிக்கும். Which means you are brimming with energy. இந்த எனர்ஜி தான் வந்து நம்மளுக்கு போதை பழக்கத்தை உருவாக்கணும்னு நினைக்கிற ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸோட டூல். ஏன்னா இந்த எனர்ஜி எப்படியாச்சும் நம்ம இந்த பழக்கத்துக்கு சேர்த்துட்டா நம்ம நல்வழியில் போகாமல் இந்த ட்ரக்குன்ற அப்யூஸ் ஆங்கிளில் போயிடுவோன்றது தான் நம்ம மேலே அவங்க வைக்கிற நம்மளோட டார்கெட். ஸோ அந்த பழக்கத்துக்கு மட்டும் நம்ம ஆளவே கூடாது. உங்களுடைய எனர்ஜிஸ் எல்லாமே பாசிட்டிவ் ஆங்கிளில் சேனலைஸ் பண்ணணும். அந்த சேனலைஸ் பண்ணாதான் நம்ம வந்து நீங்கள் எய்ம் பண்ணுற எல்லா ஈவெண்ட்ஸ்க்கும் போக முடியும். ஸோ அது ரொம்ப ரொம்ப உங்களுடைய கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் ஆஃப் your லைஃப்பில் நீங்கள் இருக்கீங்க. இந்த போதை பழக்கம் அடிமைன்னா என்ன அப்படின்றது புரிஞ்சுக்க சில டைம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி கஷ்டமாக இருக்கும்போது இப்போ ஸ்கூல் எத்த எத்தனை மணிக்கு விடுறாங்க? எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு விடுறாங்க? Eight thirty to four thirty. காலேஜ்லாம் எத்தனை மணிக்கு விடுறாங்க? ஃபையா? ஓகே. ஸோ அடிமைத்தனம், போதை அடிமைத்தனம்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டா நான் பிரின்சிபல் கிட்ட சொல்லிடுறேன், அந்த ஃபோர் தேர்ட்டிக்கு முடிகிற ஸ்கூலை எயிட் தேர்ட்டிக்கு முடிக்க சொல்லிடலாம், எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோர் ஹவர்ஸு. காலேஜ் அஞ்சு மணிக்கு முடிகிறத பத்து மணிக்கு முடிக்க சொல்லிடலாம். அப்போ உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக புரிஞ்சிடும். ஏன்னா நம்ம வந்து எழுபது எண்பது வருஷத்தை தாண்டிட்டோம் பிரிட்டிஷ் கிட்டேருந்து விடுதலை வாங்கி. முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது எழுபதுக்கெல்லாம் மக்களை எல்லாரும் போய் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்நியர்கள் இருந்த நேரத்தில் நம்ம அடிமைத்தனத்தோடு இருந்தோம், இப்போ சுதந்திரம் வந்துருச்சுன்ற போது எல்லாருக்கும் புரிஞ்சுது. இப்போ எனக்கும் புரியல, உங்களுக்கும் புரியாது இல்லையா? நீங்கள் எல்லாம் ஜெ ஜென்சியா நீங்களாம் இல்லையா? எல்லாம் millennium, two K kids. Okay, so எல்லாருமே வந்து என்னப்பா இவங்க யாரோ பிரிட்டிஷ்னு சொல்கிறாங்க, யார் அவர், நான் கண்ணால் கூட அவரை பார்த்தது இல்லையே அப்படின்னு உங்களுக்குலாம் தோணும். அதுக்காக சார் எனக்கு புரியல சார், அடிமைத்தனம்னா என்னன்னு புரியலன்னா எங்கள்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் கிளாஸை டெய்லி ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஆக்கிட்டா அப்போ உங்களோட ஃப்ரீடம் குறையுது பார்த்தீங்களா, அதுதான் அடிமைத்தனம். ஸோ உங்களோட ஃப்ரீடம் குறையும் போது தான் நம்மளுக்கு வந்து அதோட ஷேக்கிள்ஸோட ப்ராப்ளம் தெரியும். ட்ரக் அப்யூஸில் இருக்கும் போது உங்களுக்கு உடனே அது தெரியாது அந்த ப்ராப்ளம் நம்மள்கிட்ட. இன்ஃபேக்ட் இதில் என்ன இஷ்யூனா, சில சொசைட்டியில் வைசஸ்ன்னு சொல்லுவோம், கெட்ட விஷயங்கள் சொல்லுவோம். அந்த வைசஸை கொண்டு வர வர நம்மள்கிட்ட வந்து ஓகே இந்த நபர் வந்து கொஞ்சம் கெட்ட பழக்கத்துக்கு நம்மளை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் நம்மளோட டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி வளர்ப்பாங்க நம்மளுக்கு. ட்ரக் அபியூஸில் இருக்கிற ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, நம்மளுக்கு நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்டு அவர் கெட்டவர் இல்லை. No one is a bad person, let us be very frank. யாருமே அடிக்ஷன் ஆகணுன்றதுக்காக அங்கே போக போகிறதில்ல. எல்லாம் அந்த யூத்தில் எனர்ஜியில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு தாட்டோட தான் அது ஆரம்பிக்கும். Please say no to that thought முதல்ல. ஸோ இது முக்கியமாக நம்மளோட ஸ்கூல் ரிசல்ட்ஸில் எப்படின்னா, ஜென்ரலாக கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, பாய்ஸ் கொஞ்சம் ஒரு one or two percentage points கம்மியாக இருக்கும். ஸோ இந்த லெக்சர் நம்ம கொடுக்கறது வந்து நம்மளுடைய பாய்ஸ் பிரதர்ஸ்க்கு தான். ஸோ அதனால் கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப அட்டென்டிவாக இருக்காங்க. பாய்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ நீங்கள் இந்த மெசேஜை நம்ம கொண்டு போகணும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய பிரதர்ஸாக இருக்கலாம், உங்களுடைய சீனியர்ஸாக இருக்கலாம், உங்களோட ஜூனியர்ஸாக இருக்கலாம், யாருமே இந்த ஜஸ்ட் ஒரு வாட்டி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்ற மெசேஜுக்கு ஆளாகக்கூடாது. ஏன்னா பொதுவாக கெட்ட பழக்கங்கள் வெளியாளிலேருந்து வரும். இந்த ஒரு மெசேஜ் தான் வந்து ட்ரை பண்ணுறன்ற போர்வையில் நம்மளுக்கு தெரிஞ்ச க்ளோசர் சர்க்கிளில் வரும். அதனால நீங்கள் அந்த க்ளோசர் சர்க்கிளை நம்புறனால சில டைமில் இந்த கெட்ட பழக்கத்துக்கு வருவோம். ஸோ அதனால் please don't involve in this. நம்மளோட கவர்மெண்ட்டில் நம்ம வந்து ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் வச்சுருக்கோம். அந்த ஒரு ஆப் எல்லாருக்கும் மொபைல் கையிலேயே வச்சுருப்பீங்க, இல்லை யூஸ் பண்ண எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த ஆப்பில் நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த பழக்கத்துக்கு இருக்காங்கன்னா அதில் உங்கள் பேர்லாம் கேட்காது, அனானிமஸ். ஸோ நீங்கள் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன், எனக்கு யா- நாளைக்கு யாராச்சும் வந்து ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்ற தாட் வந்து யாருக்கும் வேண்டாம். கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு ஆப். நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இன்ஃபர்மேஷன், இந்த ஸ்டூடெண்ட்க்கு இந்த இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா நீங்கள் அதில் முதல்ல கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணலாம். அது எங்கள் கவனத்துக்கு வரும், அது எங்கே அந்த இஷ்யூ ரைஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை போய் டேக்கிள் பண்ணுவோம். செகண்ட் வந்து இதுக்கு இன்வால்வ் ஆயிருக்கிற ட்ரக் பெட்லர்ஸ், ட்ரக் டிராஃபிக்கிங். இந்த பார்த்தீங்கன்னா இன்னையோட நாள் பேரே International Day Against Drug Abuse. இது ஒரு நாளில் நடக்கிறது இல்லை. இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போகணுன்னா, நான் முன்னாடி சொன்ன அந்த ஓபிஎம் வார் மாதிரி நம்மளுடைய வைஸ் சான்சலர் சொன்ன அந்த டெரரிசம் இன்சிடென்ட் எப்படி ஒரு நாட்டை டேமேஜ் பண்ணுன்னா, இப்போல்லாம் ஓப்பன் வார், வெளிப்படையான போர்கள் எதுவும் நடக்கிறது இல்லை. ஒரு நாடு இன்னொரு நாடை டேமேஜ் பண்ணுன்னா இந்த ட்ரக் ரூட்ல பண்ணுறாங்க. நம்மளுடைய கண்ட்ரியில் பஞ்சாப்ன்ற ஒரு ஸ்டேட் இருக்குது தெரியும் இல்லையா? ஸோ அந்த பஞ்சாப் ஸ்டேட்டில் ட்ரக் அபியூஸ்க்காக பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரீஸ் வந்து இன்ஃபில்ட்ரேஷன் இல்லீகலாக பண்ணி இந்த அபியூசஸை வளர்க்குறாங்க. India is in critical position. மூணு பக்கமும் நம்ம கடல் சூழ்ந்த ஒரு பெனின்சுலாவாக இருக்கிறனால நிறைய கண்ட்ரீஸ் நம்மளை டேமேஜ் பண்ண பார்க்கணும்னா இதெல்லாம் நடக்கும். So the the next moment உங்களுக்கு யாராச்சும் இந்த ட்ரக் அபியூஸில் இருக்காங்க, இல்லை உங்களுக்கு யாரோ ஆஃபர் பண்ணுறாங்கன்னு தெரியும் போது நீங்கள் நினைக்க வேண்டியது நான் சொன்ன மூணு லெவல். ஒன்று இண்டிவிஜுவல் லெவல், அதாவது ட்ரக்கு தான் எடுக்கிறனால என்ன ப்ராப்ளம் ஆகுன்றது உங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். செகண்டு சொசைட்டி. சொசைட்டின்றது நம்மளோட டீச்சர்ஸ், நம்மளுடைய பேரண்ட்ஸ், நம்மளுடைய நெய்பர்ஸ், நம்மளுடைய கூட இருக்கிற எல்லாருக்குமே வந்து என்ன டேமேஜ் ஆகும், நம்ம சரியா இல்லைன்னா அவங்களாம் எவ்வளோ வருத்தப்படுவாங்க, இல்லை ஒரு சொசைட்டியில் ஒருத்தர் ட்ரக் அபியூஸாக இருந்தால் அந்த அந்த சுற்றி இருக்கிற வீடுகளுக்கு அவ்வளோ எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாருன்னு. மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், இது நான் மிகைப்படுத்தி சொல்லலை, இங்கே நடக்கிற ஒவ்வொரு ட்ரக் அபியூஸுக்கு வர மணி வந்து it is called drug money, it is going to activities that damage our country. நம்ம நாட்டையே சிதை கொடுக்குற அளவுக்கு, சிதைக்கிற அளவுக்கு போகிற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் அது துணையாக போகுது. ஸோ ஆஸ் ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸ் நம்மளோட ஹெல்த்துக்கு நம்ம பண்ணுற மாதிரி நம்மளோட கண்ட்ரியோட வெல்பீயிங்காக நம்ம இந்த விஷயங்களுக்கு கண்காணிக்கணும். இது வந்து ஒரு டெலிகேட் இஷ்யூ. ஏன்னா யாரும் இங்கே அப்யூசர்ஸ் இல்லை, யாரும் பழக்கத்துக்கு ஆளாகலை. பட் the next moment உங்களுக்கு யாரோ இதை ஆஃபர் பண்ணுறாங்கன்னா அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிற ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வேணும். ஸோ அந்த ஒரு அவேர்னஸ் இனிஷியேட்டிவ் தான் இங்கே இன்றைக்கி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இனிஷியேட்டிவ்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மூணே மூணு டிப்ஸ் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பி போல்டு.
நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு நோ சொல்கிறது சிம்பிளான விஷயம் இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு யாரோ ஆஃபர் பண்ணும்போது please be bold enough to say no, எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ரெண்டாவது பி கைண்ட். நீங்கள் வந்து உங்களை மட்டும் யோசிக்காமல், ஏன்னா இந்த வயசில் நீங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பீங்க, எல்லார பற்றியும் யோசிக்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்டேஜில் என்ன நீங்கள் இருக்கீங்க. ஸோ உங்களுடைய சுற்று வட்டாரங்களை யாராக இந்த பழக்கத்துக்கு ஆளாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணணும். அது குறிப்பிட்ட உங்கள் டீச்சர்ஸாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஃபங்க்ஷனரிஸாக இருக்கலாம், அவங்க கவனத்துக்கு கொண்டு வரணும். தேர்ட் வந்து பி லவுட். இன்றைக்கி எப்படி அழகாக எல்லாரும் ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு நீங்கள் ட்ரக் அவேர்னஸ்க்காக போட்டிருக்கீங்களோ, இதே மாதிரி நீங்கள் வெளியில் போகும் பொழுது, இல்லை உங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபேமிலிஸ் இருந்தாலும் சரி, இந்த மெசேஜை நீங்கள் ப்ராப்பகேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். இந்த மூணு டிப்ஸு. ஏன்னா கவர்மெண்ட் என்ன தான் ஆக்ஷன் எடுத்தாலும் ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட், டீச்சர்ஸோட சப்போர்ட், சொசைட்டியோட சப்போர்ட் இல்லாமல் இந்த ப்ராப்ளம் தீர்க்க முடியாது. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொன்ன இன்சிடென்ட் தான். ஒரு போர் தொடுத்து ஒரு கண்ட்ரி அடிமையாக்குற அளவுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு ஒரு கை ஓசை வரணும்னா ரெண்டு கை தட்டணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு ஆங்க ஒரு ஹேண்டில் எதுவும் சவுண்டே வராது. அது மாதிரி government is ready to support you, but we would require the double the support from you. நீங்களும் நாங்கள் கவர்மெண்ட்டும் ஒன்றாக பயணித்து சப்போர்ட்டிவாக இருந்தோம்னா இந்த மெனாஸை நம்ம ஈஸியாக டேக்கிள் பண்ணிடலாம். இந்தியாவோட அப்ரிங்கிங், வெல்பீயிங், இந்தியாவோட முன்னாடி சொன்ன மாதிரி ஜிடிபி வைஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகணும்னா அதுக்கு youth is very very critical. And யூத்தோட கிரிட்டிகாலிட்டிக்கு, யூத்தோட க்ரோத்துக்கு ரொம்ப முக்கியம். They should not be addicted to anything. So இந்த ஒரு நல்ல நாளில் உங்களெல்லாம் பார்த்துருக்கோம். We hope, sincerely hope that the message would reach you. இதோட சீரியஸ்னஸ் நீங்கள் எடுத்துப்பீங்கன்னு நம்புகிறோம். Very warm greetings to all of you. Will start the rally. இந்த மெசேஜை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. Please propagate. I am very happy to be here to share this message with you. Thanks a lot. Good day to all of you. Thank you.
Hi Abba.